வாங்க நம்ம முப்பது இன்ச்சு பாடி சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு கட்டிங் போட்டுடலாம். நம்ம மடித்து தைக்கிற அளவுக்கு ஒரு கோடு போட்டுட்டு இவங்களுக்கு இறக்கம் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இவங்க ரொம்ப ஷார்ட்டாக இருப்பாங்க, அதனால் நான் இவங்களுக்கு இறக்கம் வந்து ஒரு பதினொன்றரை இன்ச்சுக்கு இறக்கம் மார்க் பண்ணுறேன். இவங்களுக்கு வந்து ஆம்கோல் வந்து நான் நம்ம நாலே முக்கால் வைக்கிறோம். கழுத்து அகலம் ரெண்டே கால் வைக்கிறேன். ஷோல்ட்ரு ரெண்டரை வைக்கிறேன். உடம்பு சுற்றளவு வந்து நம்ம முப்பது இன்ச்சுன்றங்காட்டி கூட ரெண்டு இன்ச்சு சேர்த்தி முப்பத்தி ரெண்டு டிவைடட் பை ஃபோர் போட்டு எட்டு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணுறோம். இவங்களுக்கெல்லாம் கூடலாம் நம்ம அளவு மார்க் பண்ண அளவெல்லாம் நம்ம கோடு போட்டுட்டு கழுத்து வரைஞ்சிட்டு இவங்களுக்கு ஆம்கோல் நம்ம வரைகிறோம். இவங்களுக்கு அஞ்சு இன்ச்சு கை சுற்றளவு வந்து ஒம்பதரை இன்ச்சு வருது. அந்த ஒம்பதரையில் பாதி நாலே முக்கால் ப்ளஸ் நம்ம ரெண்டு சேர்த்திட்டோம் அப்படின்னா ஆறே முக்கால் இன்ச்சு. இந்த ஆறே முக்கால் வந்து இங்கே நம்மளுக்கு ஆம்கோலில் வரணும். அது நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான், ஆறே முக்கால் வருது. இதுதான் இவங்களுடைய பர்ஃபெக்டான ஆம்கோல் அளவு. நம்ம கை வெட்டிக்கலாம். நம்ம தேவையான அளவு நம்ம கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு சைஸ் பண்ணிக்கலாம். இப்போ இவங்களுக்கு கை இறக்கம் வந்து நான் அஞ்சரை வைக்கிறேன், ப்ளஸ் தைக்கிறதுக்கு சேர்த்தி மைனஸ் ரெண்டே முக்கால் வச்சுட்டு இப்போ நம்ம அஞ்சு இன்ச்சு கை சுற்றளவு வந்து நாலே முக்கால் வருது இல்லையா, ப்ளஸ் ஒன்று சேர்த்தி அஞ்சே முக்கால் வைக்கலாம். வச்சு நம்ம கோடு போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் கை சுற்றளவு அஞ்சு இன்ச்சில் நாலே முக்கால் வருது, ப்ளஸ் ஒன்று சேர்த்தி நம்ம அஞ்சே முக்கால் வைக்கிறோம். கரெக்டாக இங்கே வந்து நம்மளுக்கு ஆறே முக்கால் வரணும். அவ்வளோதான், இதோட ஆம்கோலுடைய அளவு நம்மளுக்கு கரெக்டாக வந்துருச்சு. கை வெட்டிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு வெட்டிக்கலாம். இவ்வளோதான், அரை இன்ச்சு நம்ம குடஞ்சி எடுத்துக்கலாம். நீங்கள் பர்ஃபெக்டான ஆம்கோல் பார்க்கணும் அப்படின்னா அஞ்சு இன்ச்சில் கை சுற்றளவு எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். அதுதான் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டான ஆம்கோல். அதாவது வந்து அஞ்சு இன்ச்சில் நீங்கள் ம அளவு எடுக்கிறீங்க, ஏழு இன்ச்சு வருது. அதனால் நம்ம வந்து ஒரு கால் இன்ச்சு நம்ம ம கம்மி பண்ணிக்கிறோம் ஆறே முக்காலுக்கு. அவ்வளோதான், இதை வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் கரெக்டான ஆம்கோல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அஞ்சு இன்ச்சில் கை சுற்றளவு எடுங்க. அஞ்சு இன்ச்சில் கை சுற்றளவு எவ்வளோ இருக்குதோ அதில் பாதியாக பிரிச்சுக்குங்க. பாதியாக பிரிச்சுட்டிங்க அப்படின்னா, பிரித்து ரெண்டு சேர்த்துறீங்க அப்படின்னா நம்ம பேக் தட்டில் வர ஆம்கோலுடைய அளவு அதுதான். ஓகேங்களா? வாங்க நம்ம ஃப்ரண்ட் தட்டு வெட்டிக்கலாம். பேக் போட்டாச்சு. இப்போ நம்ம கழுத்து அகலம் வந்து நான் ரெண்டே கால் தான் வைக்கிறதுனால முன்னாடி பின்னாடி நாம் வந்து நம்ம குறைக்கல.
இவங்களுக்கு வந்து கிராஸ் வந்து நான் வந்து பதினொன்று வைக்கிறேன். ஏன்னா இவங்க ரொம்ப ஷார்ட்டாக இருப்பாங்க, உடம்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் பதினொன்று வைக்கிறேன். இந்த பக்கம் அந்த பக்கம் நாம் ரெண்டரை மார்க் பண்ணுறோம். பின் முன்கழுத்து இறக்கம் வந்து நான் அஞ்சே முக்கால் வைக்கிறேன். ஆனால் நம்ம சென்ட்ரு மார்க் பண்ணிக்கலாம். ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றி இதையும் மார்க் பண்ணிவிட்டு இதெல்லாம் கோடு நம்ம போட்டுக்கலாம். இவங்களுக்கு வந்து கிராஸ் ரொம்ப, அதாவது வந்து உடம்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க. அதனால் வந்து நம்ம பதினோரு இன்ச்சு கிராஸ் வச்சா போதும். ரொம்ப ஷார்ட்டாக இருக்கிறதுனால நான் பதினொன்றரை இன்ச்சு இறக்கமும் கிராஸ் பதினோரு இன்ச்சு வைக்கிறேன். அதாவது நம்ம ஒவ்வொரு ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொருத்தங்களுக்கு நம்ம ப்ளவுஸ் கட்டிங் போடணும். எப்படி சொல்கிறதுனா, ரொம்ப ஷார்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா நம்ம பதினொன்று பதினொன்றரை இன்ச்சு நம்ம இறக்க வைக்கிறோம். ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு நாலடி அஞ்சடி அஞ்சடி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம பதினோரு இன் பதிமூணு இன்ச்சு நம்ம இறக்க வைக்கணும். பதிமூன்றரை இன்ச்சு இறக்க வச்சாலும் ஓகே தான். இப்போ இவங்களுக்கு கிராஸ் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப உடம்பு கம்மியாக இருக்கிறதுனால நம்ம ஒரு முக்கால் இன்ச்சுலேருந்து ஒரு இன்ச் வரைக்கும் நான் மார்க் பண்ணுறேன். நம்ம ஃப்ரண்ட்டு குடஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு கால் இன்ச்சு குடஞ்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இவங்களுடைய ஃப்ரண்ட் ப ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங்கும் நம்ம போட்டாச்சு, கையும் வெட்டியாச்சு. இவ்வளோதாங்க.